வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலை பேரூராட்சியில் சமத்துவ பொங்கல் விழா, அலுவலக ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள் பங்கேற்பு. பொள்ளாச்சி கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை பேரூராட்சி மன்ற சார்பில் ஆனைமலை பேரூராட்சி மன்றத்தின் தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்க குமார் தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த சமத்துவ பொங்கல் நிகழ்வில் கலந்து கொண்ட பேரூராட்சி தலைவர் மற்றும் இஸ்லாமிய சகோதரிகள் ரேக்லா வண்டியில் ஊர்வலமாக வந்து பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான உரியடி, கும்மியாட்டம், பரதநாட்டியம் மற்றும் தப்பாட்டம் உட்பட பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் பொதுமக்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பொங்கல் வைத்து பொங்கலோ பொங்கல் என தமிழன்னையை வழிபட்டனர். மேலும் பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் கூறுகையில், ஆனைமலை பேரூராட்சியில் இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் ஒன்று கூடி சமத்துவ பொங்கல் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வால்பாறை உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீநிதி ஸ்ரீநிதி மற்றும் ஆய்வாளர் தாமோதரன், சிறப்பு உதவி ஆய்வாளர் மைக்கேல் சகாயராஜ், பாலாஜி, திராவிட முன்னேற்றக் கழக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் வி சாந்தலிங்ககுமார் மற்றும் போலீசார், ஆனைமலை பேரூராட்சி மன்ற அலுவலக ஊழியர்கள், பொதுமக்கள், தூய்மை பணியாளர்கள் பங்கெடுத்தனர். பொங்கல் விழாவை முன்னிட்டு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மக்களுக்கு அறிவித்த பொங்கல் தொகுப்பு ஆனைமலை பேரூராட்சிக்குட்பட்ட அனைத்து வீடுகளுக்கும் வழங்கப்பட்டது. இந்த பொங்கல் விழாவானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றது எனவும் தெரிவித்தார். இதில் ஆனைமலை பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் பேபி சஹீலா, ராஃபியா பேகம், குபேந்திரன், வெள்ளைமுத்து மற்றும் பேரூராட்சி செயல் அலுவலர் அப்துல்லா மற்றும் ஏராளமான பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.
தொடர்ந்து செய்திகளை காண Satta Kavasam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
திராவிட நல்லாட்சியில் நமது திராவிட நாயகர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்று வழிபுரிந்து வரும் நமது நல்லாட்சியில் இன்று மா சமத்துவ பொங்கல் ஜாதி மத பேதமின்றி இன்று ஆனைமலை பேரூராட்சியில் நாங்கள் கொண்டாடிட்டு வர்றோம். நமது முதலமைச்சர் அவர்கள் எண்ணற்ற சிறப்பு திட்டங்கள் நம்மளுக்கு செஞ்சுருக்கிறாங்க. அதில் சமத்துவ பொங்கல் வந்து சிறப்பாக கொண்டாடுறதுக்கு நாங்கள் அவருக்கு மிக உறுதுணையாக இருந்து பேரூராட்சியின் என்னுடைய ப பேரூராட்சி குடும்பத்தார் அனைவரும் ஒன்று கூடி இன்றைக்கி சமத்துவ பொங்கலை நாங்கள் சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். அது போக நேற்றுலேருந்து நாங்கள் பொங்கல் தொ பரிசு தொகுப்பை வந்து மக்களிடையே குடும்பத்தார் ஆகட்டும், நம்ம கிறிஸ்துவர் குடும்பத்தாகட்டும், இந்துக்கள் குடும்பத்தார் அனைவரும் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி பொங்கலை சிறப்பாக நாங்கள் கொண்டாடிட்டு வர்றோம். அது போக வந்து நம்ம நாட்டுப்புற ப செழி நாட்டுப்புற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் எல்லாத்தையும் நாங்கள் கூட்டிகிட்டு போகிற மாதிரியும் கலை நிகழ்ச்சிகள் இருக்குது, உரியடி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நாங்கள் பரதநாட்டியம் கொண்டு வந்திருக்கிறோம், கும்மி கொண்டு வந்திருக்கிறோம், கோலாட்டம் கொண்டு வந்திருக்கிறோம். இது போக சிறப்பு நிகழ்ச்சிகள் அனைத்தும் இன்றைக்கி நாங்கள் பொங்கலுக்கு இன்றைக்கி செஞ்சிட்ருக்கிறோம். மிக்க நன்றி அனைவருக்கும்.